ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மே மாதம் மேஷ ராசிக்கான பலன். மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு இதுவரையிலும் கஷ்டம் கொஞ்சம் இருக்க தாங்க செய்யுது. பட் கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களோட கஷ்டப்படுறவங்க கண்டிப்பாக இருக்கிறாங்க. ஏன்னா உங்கள் கஷ்டம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது பண முடக்கம் வந்து இப்போ கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அதாவது ஒரு தொழிலில் முதலீடு முடங்கலாம், அதாவது வருவாய் ஒன்றுமே இருக்காது. பட் நீங்கள் கவலைப்பட வேணாம். ஏன்னா உங்களுடைய தொழில் வந்து ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். அந்த மாதிரியான தொழிலை தான் நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. என்றைக்குமே அந்த தொழில் வந்து சுணக்க நிலைக்கு செல்லாது. பட் வியாபாரம் மந்த நிலையில் இருந்தால் அது வந்து உங்களுடைய தப்பு அல்லங்க. நீங்கள் அந்த தொழிலை நிரந்தரமாக செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் உங்களுடைய வியாபாரத்தில் வீழ்ச்சின்றது வந்து கண்டிப்பாக ஒரு வளர்ச்சியாக மாறும் அப்படின்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. அதாவது இந்த மே மாதம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதாவது இரண்டுக்கும் சமம், அதாவது நடு மையத்தில் தான் செயல்பட போகுது. தோல்வியும் இருக்காது, வெற்றியும் இருக்காது. ரெண்டுக்கும் சமநிலையில் செல்லக்கூடிய ஒரு மாதமாக இந்த மே மாதம் இந்த மேஷ ராசிக்கு கண்டிப்பாக இருக்கும். அதாவது வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கலாம், பட் வெற்றியும் நீங்கள் வர முடியாது. தோல்வி கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் தோல்வியும் உங்களுக்கு வராது. இரண்டுக்கும் நடு மையம். ஏதோ மனதிற்கு ஒரு நிம்மதி, மகிழ்ச்சி, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் போவோம். அதே மாதிரி பணச்செலவில் அவசியம் கவனம் வேணும். அதாவது வரக்கூடிய பணத்தை நம்ம எப்படி செலவு பண்ணலாம், அதாவது சுப செலவா, அந்த சுப செலவுக்கு எவ்வளோ சிக்கனம் பண்ண முடியும் அப்படின்றது அவசியம் மனசில் வேணும். இல்லைனா உங்களை கடனாளியாக மாற்றக்கூடிய ஒரு மாதமாக இந்த மே மாதம் அவசியம் அமைஞ்சிரும். அதனால் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு காலமாக இந்த மே மாதம் மேஷ ராசிக்கு இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு செலவு பண்ணும்போது இந்த செலவு நமக்கு தேவையா அல்லது தேவையற்றதா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய செலவு ஸ்தானம் வந்து சரியான நிலையில் இல்லை. அதாவது குரு பகவான் வந்து உங்களுக்கு ஒரு சரியான அமைப்பில் இப்போ இல்லை. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து உங்களை எந்த விஷயத்துலையும் அவ்வளோ எளிதில் முன்னேற விட மாட்டார். நீங்கள் எவ்வளோ தான் எகிரி எகிரி குச்சாலும் சரி, உங்களுடைய உயரத்துக்கு தான் இருக்க முடியும். அதனால் இருக்கிறத வச்சு லைஃப்பை ரன் பண்ண கற்றுக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. அதே மாதிரி இந்த நீண்ட நாளாக தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாமல் கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பூர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்குங்க. அதாவது கவர்மெண்ட் ஜாப்பு, கல்யாணம் நடக்காமல், குழந்தை பாக்கியம் இல்லை, வேலை சரியாக கிடைக்கல, இந்த மாதிரியான செயல்கள் இருக்குது இல்லைங்களா? இவர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு கண்டிப்பாக ஒரு 100க்கு ஒரு 50% பாதி பேருக்காவது நிச்சயம் இதில் ஒரு நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது. பட் கிடைக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு காலமாக இது இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்கறது கிடைக்கலனாலும் சரி, நமக்கு கிடைச்சது இவ்வளோ தான், இதை வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருப்போம் அப்படின்ற தன்னம்பிக்கை அவசியம் வேணும். இது இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கஷ்டம்ன்றது இருக்காதுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் சரி முயற்சி அவசியம் வேணும். நீங்கள் ஒரு தொழிலாக இருக்கலாம், இல்லை ஒரு வேலை பார்க்குற இடமா இருக்கலாம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி உங்களுடைய முயற்சி ஒரு தோல்வியாக கண்டிப்பாக நமக்கு அடுத்தது வெற்றி கிடைக்க போகுது அப்படின்ற தன்னம்பிக்கையோட செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக வெற்றிகள் உண்டு. அதே மாதிரி கடவுள் வழிபாடு அவசியம் வேணும் மேஷராசி அன்பர்களே. உங்களுடைய செயல், அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை தொடங்கும் போதோ அல்லது ஒரு விஷயத்தை புதுசாக ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி செயலுக்கு முன்னாடி விநாயகர் ஆலயத்திற்கு சென்று வாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய மனது வந்து ஓரளவுக்கு ஒரு சாந்தப்படும், கோவன்றது குறைஞ்சி ஒரு நிம்மதி அனைத்துமே ஒரு லெவலில் இருக்கும். அதாவது சந்தோஷமான ஒரு சூழலில் இருக்க முடியும். அதனால் கணபதி வழிபாடு அவசியம் தேவை மேஷராசிக்கு. இதை சரியாக செஞ்சிங்கன்னா நிச்சயமாக இந்த உங்களுக்கு இந்த மே மாதம் வந்து சரியான ஒரு வெற்றியை அளிக்கும். அதாவது கரெக்டாக இதை நான் சொல்லியிருக்கிறத ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக வெற்றிகள் உண்டு. ஒன்றும் பெருசாக எதிர்பார்த்துக்க முடியாது. அதான் ஒரு சின்ன ஒரு வருத்தம் மிக்க ஒரு விஷயமா இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய உழைப்புக்கான ஊதியம் நிச்சயமாக கிடைக்கும். பட் அதை சரியான செலவில் செய்கிறது நிச்சயமாக தேவையான ஒன்று. தேவையற்ற செலவுகளை ஓரளவுக்கு குறைச்சிக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு காலம் மே மாதம் தான். நிச்சயமாக கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்ன்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற இந்த மாதிரியான வீடியோக்கள் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த மாதிரி வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாத பார்க்க முடியும்.